ஹலோ ஹலோ
ஹலோ, யார்
அம்மா, நான் காயத்ரி பேசுகிறேன். எப்படி இருக்க?
யார் காயத்ரின்னா யாருன்னு எனக்கு தெரியாதே. எந்த காயத்ரி?
என்னம்மா, நான் உன் பொண்ணு காயத்ரி பேசுகிறேன், எந்த காயத்ரின்னு கேட்குற?
என்னது உன் என் பொண்ணு காயத்ரியா?
ஆமாம்.
எனக்கு பொண்ணே கிடையாதே. நீ யார்? நீ என்கிட்ட வந்து பேசுகிற?
உனக்கு பொண்ணே கிடையாதா?
எனக்கு பொண்ணே கிடையாது, அறவே கிடையாது. நீ யார் தேவையில்லாமல் வந்து பேசுகிற?
நான் உன் பொண்ணு தான், நீ பெற்ற பொண்ணு தான்.
நீ பொ நான் பெத்த பொண்ணுன்னு சொல்லிக்காத, உனக்கு எனக்கு வெக்கமாக இருக்குது. மரியாதையாக நீ போனில, இழுத்துக்கிட்டு போனில, ஏன் இப்போ வந்து என் என் பொண்ணு காயத்ரி அவங்க வந்து பேசுகிற? நீ வந்து என் பொண்ணு கிடையாது. மரியாதையாக போயிடு, மரியாதை கெட்டு போயிடும்.
சரி விடுமா, நடந்ததெல்லாம் விடுமா, அதே ஏம்மா பேசிக்கிட்டே இருக்க?
இதை வந்த
நீயும் ஒத்துக்கல, வேற என்ன பண்ண சொல்கிற?
வந்தேன்னு வச்சுக்க மரியாதை கெட்டு போயிடும். இந்த பக்கம் இருக்க தலையை வச்சு படுக்காத.
நான் வர்றேன், நான் வருவேன் வீட்டுக்கு.
எனக்கு மான மரியாதைலாம் போயிட்டு இன்னமா நீ வராத.
என் வீடு, என் வீட்டுக்கு நான் வர்றதுக்கு என்ன?
உன் உன் வீடுன்னு சொன்ன மரியாதை கெட்டு போயிடும். மரியாதை செருப்பு பிஞ்சு போயிடும். ஆமாம், ஒழுங்கு மரியாதையாயிரு.
இப்படிலாம் பேசாதம்மா.
ஏ இப்போ வந்து இருந்துக்கிட்டு என்னம்மா அப்படி பேசாதம்மா இப்படி பேசாதம்மாங்கிற மரியாதை கெட்டு போயிடும் உனக்கு. போ.
ஏம்மா இப்படிலாம் பேசுகிற? நான் வேணா வந்து மன்னிப்பு கேட்குறேம்மா.
நீ ஒரு ஒரு இதுக்கும் மன்னிப்பு கேட்க வேணாம். மரியாதையாக உன் மரியாதையை காவந்து பண்ணிக்க. இப்போ எதுக்கு நீ அனாவசியமாக இங்கே வந்து ஃபோன் பண்ணுற?
நானும் என் புருஷனும் வந்து மன்னிப்பு கேட்கோம் உன்னிட்ட.
ஏய் எவடி புருஷன் உனக்கு? இங்கே நீயே உன்னையே எனக்கு யாருன்னு தெரியாது. நீ ஏன் அதெல்லாம் என்னக்கிட்ட சொல்கிற? உன் வேலை என்னவோ மரியாதையாக போயிடுன்ட்ட.
இப்போ நீ கடைசி வரையும் எங்களை ஏற்றுக்க மாட்டியா?
நான் நீ யாருன்னே எனக்கு தெரியாது. உன்னை ஏன்னா நான் ஏற்றுக்கணும் கேட்குறேன். உன்னை யார், நீ யார்? நான் உன்னை எதுக்கு ஏற்றுக்கணும்?
இப்போ ஏற்றுக்க மாட்ட.
ஏ நீ ஃபஸ்ட்டு உன்னை யாருன்னு தெரியாது.
சரி, நீ ஏற்றுக்க ஏற்றுக்க ஏற்றுக்காம போ, நான் வருவேன். நம்ம வீடு அது.
உன் வீடுன்னு அங்கே எழுதி வச்சிடல. என்ன வீடு வந்து என் பேரில் இருக்குது, உனக்கு கிடையாது.
ஏன் உன் பேரில் இருந்தா நான் என்ன? அங்கே தானே நான் பிறந்தேன், வளர்ந்தேன், படித்தேன். அது எப்படி உன் வீடு மட்டும் சொந்தமாகும்? அது எனக்கும் வீடு தானே.
அது உனக்கு கிடையாது. நீ ஒழுங்காக என் பேச்சை கேட்டிருந்தீன்னா உனக்கு கொடுத்துருப்பேன். நீ எவன் பின்னாடியே ஓடுனா உனக்கு உனக்கு என்ன வீடு?
ஏம்மா இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க?
என்ன ஏமா இப்போதான் என்ன கொஞ்சிரியா, நாடகம் ஆடுறியா? ஆ இந்த நாடகத்தெல்லாம் யார்கிட்டயாச்சும் கொண்டு வச்சுக்க, என்னட்ட வச்சுக்காத. என்ன
சரி, நான் வந்து இது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், அது சொல்கிறதுக்கு தான் நான் காலே பண்ணேன்.
ஐயோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கே, அதையா என்னக்கிட்ட சொல்கிற? உன் புருஷன்கிட்ட போய் சொல்லு. இழுத்துக்கிட்டு ஓடுனீல அவனுக்கிட்ட போய் சொல்லு.
நீ வந்து பாரும்மா, இல்லை நாங்கள் வந்து பார்க்குறோம்.
நீ ஏன் என்னக்கிட்ட சொல்கிற? ஏ நான் யாருடி உனக்கு? நான் வந்து உன்னை எதுக்குடி வந்து பார்க்கணும்? நான் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. நீ ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணதே தப்பு. நீ என்ன, நீ யார் என்னை வந்து பார்க்க சொல்கிறதுக்கு? நீ யார்?
இப்போ நீ வரவே, நீயும் வரமாட்ட, நாங்களும் வரக்கூடாதா?
என்னது இன்னும் நீயும் வரமாட்டே நாங்களும் வர மாட்டோம். பொண்ணு யாருன்னே எனக்கு தெரியாதுங்கிற. அது என்ன இப்போ வந்து புதுசாக உறவு கொண்டாடுறியா? இந்த உறவெல்லாம் உன்னோடய வச்சுக்க, என்னக்கிட்டலாம் வராத. என்ன
நான் வருவேன் நம்ம வீட்டுக்கு. நீ நீ நான் மாசமாக தானே இருக்கேன் வந்து.
உனக்கு வெக்கம் இல்லை, உனக்கு சூடு சொரணை இல்லை, சோறு தானே திங்கிற.
சரி, இல்லை, எதுவுமே இல்லை. எங்கள் அம்மாவுக்கு முன்னாடி எனக்கு எதுவுமே கிடையாது.
தெரு அம்மா அம்மான்னு சொல்லாத. அம்மா அம்மான்னு சொன்ன அவ்வளோதான் உனக்கு மரியாதை.
என்னை கஷ்டப்படுத்தாதம்மா.
ஏ என்ன இப்போ ஓவராக வந்து சீனு சீனு போடுற? என்ன சீனு போடுற நீ?
நான் சீன் போடுறேனா? நீ
ஆமாம், சீனு தான் போடுற. இப்போ என்ன திடீர்னு வந்து அங்கேருந்து வந்து அம்மாங்கிற, மாசமாக இருக்காங்கிற, ஆ ஊங்கிற, அந்த இதெல்லாம் டைலாக்லாம் என்னட்ட வச்சுக்காத. நீ இழுத்துக்கிட்டு போனீன்னா அங்கே போய் அந்த டைலாக்லாம் வச்சுக்க. அப்போ என்ன பார்த்தா உனக்கு கண்ணு தெரியல, இப்போ தான் கண்ணு தெரியுதா உனக்கு? யாரை வந்து நீ வந்து முட்டாளாக்க பார்க்குற? என்ன நீ யாரை வந்து என்னை முட்டாளாக்க பார்க்கணும்னு நினைக்கிற? நீ நீ யார்? மரியாதை தான் உனக்கு மரியாதை. நீனே போன போட்ட, நீனே பேசுகிற, நீ யாருன்னே எனக்கு தெரியாது. அம்மாங்கிற உனக்கு அம்மாங்கிற பேச்சுக்கு மரியாதை கிடையாது. அம்மாங்கிறது அப்பயே முடிஞ்சிட்டு.
நான் வருவேன், நான் வீட்டுக்கு வருவேன். போ, நீ என்ன பண்ணுமோ பண்ணிக்கோ, நான் வீட்டுக்கு வருவேன்.
நீ நீ வந்தேன்னு வச்சுக்க, நீ வந்தேன்னு வச்சுக்க, அவ்வளோதான், என்ன நடக்கும்னு தெரியாது.
அது நம்ம வீடு. என்ன நடக்கணுமோ நடக்கட்டும், விடு. என்ன நடக்கணுமோ நடக்கட்டும், விடு, பார்த்துக்கலாம்.
என்ன பார்த்துக்கிற நீ? என்னத்த வந்து பார்த்துக்கிற?
ம் ஆமாம்.
இந்த பாரு, அங்கங்கே ஏறிக்கிட்டு வராத. என் மான மரியாதை இப்போ தான் கொஞ்சம் இதாக இருக்குது. மான மரியாதை ஏற்றி விட்டு நீ போனது இல்லாமல் வருவியாம்ல, உனக்கு வெக்கமா இல்லையா? இதை சொல்கிறிய,
இல்லை, எனக்கு வெக்கமாக இல்லை, எனக்கு வெக்கமாக இல்லை.
வெக்கமா இல்லையா உனக்கு?
விட்டுரு, அதோட தேவையில்லாமல் பேசாத.
என்ன விட்டுரு அதோட அதரு தே நீயே நீ தானே இப்போ பேசுன போன போட்டு. நானா தேவையில்லாம நானா தேவையில்லாமல் பேசுனேன்?
நான் வருவேன், நான் கிளம்பி வரேன். நான் வீட்டுக்கு நான் கிளம்பி வரேன். நான் வைக்கிறேன் ஃபோனை, நான் வைக்கிறேன், நான் வைக்கிறேன், நான் வீட்டுக்கு வரேன்.
நானா தேவை நானா தேவையில்லாமல் பேசுனேன்?